60 ஆண்டுகளுக்கும் மேலாக வான் பாதுகாப்பின் முதுகெலும்பாக திகழ்ந்த மிக் 21 போர் வானூர்திகளுக்கு விடை கொடுத்தது இந்திய வான்படை. அமலாக்கத்துறைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் அனுப்பிய அறிவிக்கைக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தவறிய திமுக அரசு தொடரக்கூடாது. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தில் அன்புமணி திட்டவட்டம். மலை கிராமங்களுக்கு BSNL நிறுவனத்தின் 4G அலைக்கற்றை சேவையை நாளை தொடங்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் கடல் பகுதியில் பண்டைய தமிழரின் வரலாறு குறித்து தொல்லியல் துறை வல்லுநர்கள் ஆய்வு. உதகையில் நாய்களை வேட்டையாடி வரும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறை நடவடிக்கை. நவீன கருவிகள் உதவியுடன் கண்காணிப்பு. விருதாசலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக 300 ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து பிரகாஷ் என்ற இளைஞர் உயிரிழப்பு. காவல்துறையினர் விசாரணை. நீலகிரி, தேனி, தென்காசி, குமரி மற்றும் நெல்லை, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல். அமெரிக்க வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்புடன் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் மற்றும் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் ஆகியோர் சந்திப்பு.